சென்னையை நோக்கி வரும் புயல் கொட்டி தீர்க்கும் மழை. இந்த புயல் சென்னையை நோக்கி வருதுன்னு சொன்னோம். ஆனால் சென்னையில் கரையை கடக்க போதா, வேற எங்க கரையை கடக்க போகுது? இப்போது மழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது என்று சொன்னோம். எங்கெல்லாம் மழை பொழிவு இருக்கிறது? புயல் என்னைக்கு கரையை கடக்கும்? இந்த மழை பொழிவெல்லாம் என்னைக்கு முடிவுக்கு வரும்? டிசம்பர் மாதம் வரைக்கும் தொடரும் என்று சொல்றாங்களே, டிசம்பர் மாதம் வரைக்கும் தொடர்கிறது என்றால் டிசம்பர் மாசத்துல எத்தனை நாள் மழை தொடரும்? எந்தெந்த இடத்துலாம் மழை பொழிவு இருக்கும்? புயல் கரையை கடந்து விட்ட பிறகு வேற எங்கெல்லாம் மழை பொழிவு இருக்கும்? இப்போது மழை இல்லை எங்க பகுதியில், ஆனா மழை வரும் என்று சொல்றியே, எதை வச்சு சொல்ற அப்படின்னு எல்லா விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம முழுசா பார்க்க போறோங்க. நம்ம சொல்லுகின்ற தருணத்திலோ அல்லது நீங்க பார்க்கின்ற தருணத்திலோ உங்க பக்கம் மழை வரலன்னு வச்சுக்கோங்களேன், காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவும் மேகம் கலைந்து செல்லுகின்ற வேகம் காரணமாகவும் நிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்காற்றினுடைய தாக்குதல் காரணமாகவும் மழையானது உங்க பக்கத்துல வராம இருக்கலாம். ஆனா இந்த புயல் சின்னம் காரணமாக நிச்சயமாக மாலை பொழுதுல கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை, சென்னை புறநகர் பகுதியில் கண்டிப்பாக மழை வரும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. இப்போ புயல் எங்கடா இருக்குது சரியா அப்படின்னு பார்க்கும்போது கடல்ல சென்னையினுடைய கிழக்கு பகுதியில், குறிப்பாக வடகிழக்கு பகுதியில் 550 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கிறது. இது இலங்கையினுடைய வடக்கு பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த புயலானது சென்னையை நோக்கி நகர நகர இலங்கையில் அதி தீவிரமான மழை இருக்கும். கூடவே டெல்டா மாவட்டங்களில் இப்போதும் மழைப்பொழிவு இருக்கிறது. இன்னும் கூடுதலான மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கிறது. சென்னை, சென்னை சுற்றுவட்டார பகுதியில் மழையானது 4 மணிக்கு மேலாக தொடங்கும். விட்டு விட்டு மழை பொழிவு இருக்கும். குறிப்பாக இந்த புயல் சின்னத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு 5லிருந்து 8 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருது. ஏற்கனவே நேற்று இரவெல்லாம் 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்தது. அந்த 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்ததுன்னு வச்சுங்களேன், இந்நேரம் சென்னை சுற்றுவட்டார பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள் என்று சொல்லிட்டு வட மாவட்டங்களில் ஏகப்பட்ட மழையை கொட்டி தீர்த்திருக்கும். ஆனால் திடீரென வேக மாறுபாடு காரணமாக, அதனுடைய வேகம் குறைந்ததன் காரணமாக கடல்லே அது நிலை கொண்டு இருப்பதனால இப்போதைக்கு சென்னை, சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பொழிவானது குறைவாக இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களிலும் இப்போது மழையானது குறைவாக இருக்கிறது. ஆனால் இரவு தருணத்தில் டெல்டா மாவட்டங்களில் அதி கனமழை பொழிவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையக்காரங்க சொல்லியிருக்கிறாங்க.
இந்த புயல் ஏன் வேகம் எடுக்கல அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரியன் காயலை. சூரியன் காயல்னா என்ன ஆகும்? தரையில் இருக்கக்கூடிய காற்றானது ஆவியாகாது. அப்படி தரையில் இருக்கக்கூடிய காற்று ஆவியாகலைன்னு வச்சுங்களேன், புயல் தரையை நோக்கி வருவதற்கு தடையாக இருக்கும். இங்கேயும் காற்று இருந்துக்கிட்டு கடல்லையும் காற்று இருந்துக்கிட்டு இருந்தா அப்படியே ரெண்டும் சரிசமம் மோதி நிற்கும். அதனால புயலினுடைய வேகமானது கரையை நோக்கி வேகமாக வராது. அதனால ஈரப்பதமும் கூடுதலாக இருக்கிறது, காற்று அதிகமாக இருக்கிறது தரைப்பகுதியில். ரெண்டாவது, மேகங்கள் கலைந்து செல்லாம குறைவான வேகத்திலேயே மேகமூட்டமானது கடந்து செல்வதன் காரணமாக புயலின் வேகமானது தடைப்பட்டு கடல்லையே நிலை கொண்டு இருக்கிறது. புயல் புயல் என்று சொல்லுகின்ற போது சவுதி அரேபியா இந்த புயலுக்கு ஒரு பெயரை வச்சிருக்காங்க. அது ஃபின்கல் அப்படின்ற ஒரு பெயரை வச்சிருக்கிறாங்க. இது புயலாக உருவெடுத்துதா அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் கூட முழு புயலாக அது உருவெடுக்கல, இன்னும் ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலமாகத்தான் இருக்கிறது. இன்னும் காற்றினுடைய வேகம் அதிகரிக்க அதிகரிக்க இல்லை கடல்ல தொடர்ந்து நிலை கொண்டு இருக்க இருக்க அது தீவிர புயலாக உருவெடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட நம்மளை பொறுத்த வரைக்கும் 18 மாவட்டங்களுக்கு மழை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த புயல் கரையை கடக்கின்ற போது எவ்வளோ வேகத்தில் காற்றடிக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மொத்தமாகவே வந்து ஒரு 25லேருந்து 30 கிலோமீட்டர் வேகத்தில் தான் காற்று அடிக்குமா. அடப்பாவீங்களே, 100 கிலோமீட்டர்லாம் அடிக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவாம். இப்போ ஃபென்கல் புயலை பொறுத்த வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு தான் இருக்குமே கண்டி காற்றுக்கான வாய்ப்பு இந்த புயலால் வாய்ப்பே இருக்காதாம். அதனால கரையை நெருங்க நெருங்க பல இடங்கள்ல மழையானது கொட்டி தீர்க்குமா. அப்படி அந்த புயல் எங்கடா கரையை கடக்க போகுது அப்படின்னு சொல்லும்பொழுது இப்போதைக்கு தென்கிழக்கு பகுதியில் சென்னைக்கு 550 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த புயலானது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்து சென்னையினுடைய புறநகர் பகுதியாக சொல்லப்படுகின்ற செங்கல்பட்டு மாவட்டம் என்று சொல்லப்படுகின்ற வண்டலூர், தாம்பரம், கேளம்பாக்கம், அதற்கு பிறகு மகாபலிபுரம் அந்த பகுதியில் தான் இந்த புயலானது கரையை கடக்குமா. அந்த தருணத்தில் மழையானது கொட்டி தீர்க்குமா. சென்னையை பொறுத்த வரைக்கும் 29, 30 தேதிகளில் மழையானது பிச்சு ஓதணும். இப்போது இருக்கின்ற வேகத்தின் அடிப்படையில் இப்போ உருவாகி இருக்கக்கூடிய புயலானது கரையை 30ஆம் தேதி இரவு, அப்படி இல்லைன்னு வச்சுக்கலேன் 1ஆம் தேதி காலையில் மகாபலிபுரம் அல்லது பரங்கிப்பேட்டைக்கு அருகாமையில் இந்த புயலானது கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் காற்றின் வேகம் அதிகமாக இல்லாத காரணத்தினால மழையானது தொடர்ந்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் இந்த புயல் வருகின்ற பாதையில் கொட்டிக்கிட்டே இருக்கும். அதனால கனமழை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புயலானது கடலை நோக்கி போய் கலந்து விட்ட பிறகு எதிர்காற்று எப்போதுமே வீசும். அப்படி எதிர்காற்று வீசுகின்ற பொழுது எந்த பாதையில் மழையை கொட்டிக்கிட்டு போச்சோ அந்த பாதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காற்று பலமாக வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
பிறகு ராணிப்பேட்டை, வேலூர், ஓசூர், தருமபுரி, கொங்கு மண்டலம் இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மழையானது கூடுதலாக இருக்குமா அந்த புயல் கரையை கடந்து பிறகு திரும்பி வருகின்ற தருணத்தில். அதனால் இந்த மழை பெரும்பான்மையான மாவட்டங்களுக்கு தண்ணீர் பஞ்சத்தை தீர்க்கக்கூடிய ஒரு புயலாகத்தான் இந்த ஃபின்கல் புயலானது உருவெடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே டெல்டா மாவட்டங்களில் இந்த புயல் காரணமாக மழை கொட்டி தீர்த்ததன் காரணமாக பல இடங்கள்லையும் சரி தண்ணீர் தேங்கி கிடக்கிறது. அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் களத்தில் இறங்கி வடிச்சிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் எல்லா பயிர்களும் வந்து தொடர்ந்து மழை பெய்வதன் காரணமாக தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது. ஒன்று விளைந்த பயிர்களாக இருக்கிறது, இன்னொன்று தொண்டையில் கதிர் வைத்து கொண்டு இருக்கக்கூடிய பயிர்களாக இருக்கிறது. இந்த மழை காரணமாக தண்ணீர் தேங்கியிருப்பதனால பயிர்கள்லாம் அழுகி போயிருக்கிறது. பிறகு தூத்துக்குடியில் கிட்டத்தட்ட 24 டன் அளவுக்கு உப்பானது பாதிப்படைந்திருக்கிறது. தொடர்ந்து 9 நாள் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருப்பதனால உப்பு உற்பத்தியானது பாதிக்கப்பட்டு அப்படியே தடையாக நிற்கிறதாம். அதனால உப்பு விலை உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதாம். ஸோ 8 நாளாக மீனவர்களை பொறுத்த வரைக்கும் கடலுக்கே போல. இப்போ சென்னை பகுதியில் குறிப்பாக மெரினா கடற்கரையில் காற்று வீசுகின்ற தன்மையானது 35லேருந்து 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகிறது. அதனால் சென்னை கரை ஒட்டி இருக்கக்கூடிய மீனவ கிராமங்கள் இருக்கிறவங்க மீன் பிடிக்க போல. தமிழகத்தினுடைய வட கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தமிழ் மீனவர்களும் மீன் பிடிக்க செல்லாமல் கிட்டத்தட்ட 8 நாளாக போட்டெல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குதான். அதனால் வருவாய் இழப்பு இருக்கிறதா, அரசாங்கம் ஏதாவது பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த அதி தீவிர காற்று மண்டலமானது புயலாக வலுவெடுக்குதோ இல்லையோ, ஆனால் தொடர்ந்து கடல்லையே நிலை கொண்டு இருப்பதனால எந்த ஒரு வேலைக்கும் மீன் பிடிக்கிறவங்களால போக முடியல. ரெண்டாவது வலைகளையோ போட்டுகளையோ சரி செய்வதற்கான வாய்ப்பும் இல்லை. அதனால வாழ்வாதாரம் இழந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கடல்ல நிலை கொள்வதனால தொடர்ந்து மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றதுனால ஸோ அத்தியாவசிய தேவைக்கான பொருட்களும் காய்கறி விலையும் அதிகரிக்கும் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த குறைந்த காற்றழுத்த மண்டலம் சென்னைக்கு அதிகமான மழையை தரும். குறிப்பாக இன்று இரவிலிருந்து திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை பகுதிகளில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சென்னைக்கு 29, 1, 2 டிசம்பர் 2 வரைக்கும் அதி தீவிர கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கோ இல்லையோ, 2015 டிசம்பர் மாதம் பெய்த மழை தான் வந்து பார்த்தீங்கன்னா பெருவெள்ளமாக உருவெடுத்தது. அதன் காரணமாகத்தான் செம்பரம்பாக்கம் ஏரியானது திறக்கப்பட்டது. அதனால் பெருவெள்ளம் வந்தது. ஸோ பல பேர் வந்து இறந்தார்கள், பல பொருட்கள் அழிவு கூட்டுப்பட்டது. இப்போதும் சரி சென்னை சுற்று வட்டார பகுதியில் காற்று எப்படிடா இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா மிதமாகத்தான் இருக்குது, ஆனால் குளிராக இருக்கிறது. ஸோ கார்த்திகை மாதம் என்கின்ற பொழுது எருமை கொம்பு காய்வதற்கு முன்பாக 20 முறை மழை வரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மழை கூட கனமாக வராது அப்படின்னு தான் சொல்லுவாங்க வழக்கத்தில். ஆனால் இருள் சூழ்ந்து குளிர்காற்று வீசி அதற்கு பிறகு மழை வரும் அப்படின்ற எத்திக்ஸை இப்போது இருக்கின்ற நிலைமை நமக்கு புதிதாக இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு 43 வருட காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் கார்த்தி மாசத்துல இவ்வளோ குளிருடன் கூடிய காற்று வீசுனது கிடையாது. இரண்டாவது, சூரியனே நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு நண்பகல் பொழுதுல மேகம் மூடிய தருணங்களை நம்மளால் பார்க்கவே முடியாது. காலநிலை மாற்றமோ என்னமோ தெரியல, மேகம் அடர்ந்து சூரிய ஒளி பூமியில படாத அளவுக்கு தொடர்ச்சியாக 5 நாள் எங்க பகுதியிலே இருக்கிறது. காலையிலும் இரவிலும் கடுமையான குளிர் இருக்கிறது. மழை தவறாம எங்க பக்கம் பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறது. எல்லா இடங்களும் தண்ணீர் தேங்கித்தான் இருக்கிறது. ஆனா புயலானது கரையை நோக்கி வருவதற்கு இன்னும் நாளாகும். அந்த புயலை பொறுத்த வரைக்கும் கரையை நோக்கி வர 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 அது புயலா இல்லாம குறைந்த காற்றழுத்த மண்டலமாக அதனுடைய வேகம் குறைந்து அது புயலா கரையை கடக்காம காற்றழுத்த மண்டலமாகவே அப்படியே கரையை வந்து கடந்து விடும் அப்படின்னு சொல்றதுனால காற்றை விட மழை தான் கூடுதலாக பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சில தனியார் வானிலை ஆய்வு மையக்காரங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இது புயல் வந்து கரையை கடக்குமா கடக்காதா என்பதை இப்போது உறுதியாக சொல்ல முடியாது. ஆனா டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் மழை பொழிவு மட்டும் இருக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்றாங்க. புயல் கரையை கடக்குதா, சென்னைக்கும் பரங்கிப்பேட்டைக்கும் அருகாமையில தான் கரையை கடக்குதா, மகாபலிபுரத்தில் தான் பேரழிவை கொடுக்குமா, மழையை கொட்டி தீர்க்குமா அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காற்றோட்டத்தின் அடிப்படையில தான் நாம சொல்ல முடியும். இன்னும் இந்த புயல் சின்னம் தொடர்பாக இந்திய வானிலை ஆய்வு மையமோ சென்னை வானிலை ஆய்வு மையமோ என்னப்பா புயலுக்கெல்லாம் பேர் வச்சாச்சு, இது புயலா இல்லை அதிதீவிரமான காற்று மண்டலமா, சென்னையுடைய எந்த பக்கத்தில் இது கடக்க போகுது அப்படின்ற முழு விவரமும் அப்டேட் இன்னும் வரலைங்க. அப்படி வந்தால் அவர் சொல்கிற அப்டேட்டை நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு டிசம்பர் 2 வரைக்கும் சரியான மழை இருக்கும். சென்னையில் கொட்டி தீர்க்க போது 30/1/2. அதனால் சென்னை வாசிகளை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே.